ஒரு வேளைக்கு ஒரு சீசனில் நம்ம மோசமாக போயிருக்கலாம், ஒரு ஒரு சீசனில் நம்ம நல்லா பர்ஃபார்ம் பண்ணாமல் போயிருக்கலாம். ஏதாவது கர்த்தருக்கு தெரியும். உடனே let us not be judgmental against somebody else. நீயும் சோதிக்கப்படாதபடிக்கு நீ ஜாக்கிரதையாக நடன்னு போட்டிருக்கோம். இப்போ இதை படிச்சுட்டு இருக்கும்போது இந்த வசனத்தை இங்கே வச்சிருவோம். ரோமர் போவோம், ரெண்டாம் அதிகாரத்துக்கு போவோம்.
ஆகையால் மற்றவர்களை குற்றவாளியாக தீர்க்கிறவனே, நீ யாரானாலும் சரி, போக்கு சொல்ல உனக்கு இடமில்லை.
இப்ப இவங்க இவனை குற்றவாளி தீர்க்க பார்க்கறாங்க யோப. இங்க என்ன சொல்றாரு? உடனே அவருக்கு கோவம் வருது. ஏன்னா எதையுமே முழுசா அறிஞ்சிக்காம பேசக்கூடாது. இன்னைக்கு நீங்க யோசனை பண்ணி பாருங்க, யூடியூப்ல எத்தனை வீடியோஸ் வருது இது மாதிரி. செக்குலர் வேர்ல்ட்லேயும் சரி, ஸ்பிரிச்சுவல் வேர்ல்டுலேயும் சரி, எல்லார பற்றியும் பேசுது. யார் அந்த ரைட்டை உங்களுக்கு கொடுத்தது? யாரும் கொடுக்கல. நீங்க எடுத்துட்டு சுதந்திரம் சுதந்திரம்ன்ற பேச்சுல இஷ்டத்துக்கு பேசுறோம். ஆனா இங்க என்ன போட்டிருக்கு? மற்றவர்களை குற்றவாளியை தீர்க்கிறதுக்கு யாரு? ஆ
நீ யாரானாலும் சரி, போக்கு சொல்.
நீ யாரானாலும் சரி, யோசனை பண்ணு. ஒரு மனுஷன் கெடுறது தன் வாயால தான். இப்ப குறை செல்றோன்னு சொல்லிட்டு என்ன பண்றாங்க? தன்னைத்தானே கெடுத்துக்கிறாங்க. நான் அவன் இப்படி இவன் இப்படி அப்படின்னு வீடியோ போடுறாங்க. நல்லதான், அவங்களுக்கு அவங்க கண்ணு கண்ணு நல்லா தெரியுது. ஆனா கர்த்தர் அதை வேற மாதிரி பார்க்கிறாரு. அப்ப யாராலும் உனக்கு போக்கு சொல்ல உனக்கு இடமில்லை, நீ குற்றமாய் தீர்க்கிறவைகள் எவைகளோ அவைகளை நீயே செய்கிற. இதுதான் God's judgment will come like this. நீயே செய்கிற, நீ செய்கிறபடியால் நீ மற்றவர்களை குறித்து சொல்லுகிற தீர்ப்பினாலே உன்னைத்தானே கேட்ப. இப்ப ஒரு ஊழியக்காரனையோ எவனையோ பற்றி நம்ம பேசுகிறோம், யாரை பற்றி பேச வேணாம், பேசுகிறோம். பேசும்போது நம்மளுக்கு என்ன புரிய மாட்டேங்குதுன்னா நம்மளை நாமளே இடிச்சுக்கிறோன்றது. இப்போ அது மாதிரி பண்ணும்போது நம்மளே குற்றவாளிகளாக நாமே தீர்த்து கொள்கிறோம். இது வேற யாரும் வந்து பேய் கூட தீர்க்கணும்னு அவசியம் இல்லை. பேயோட வேலை இந்த இடத்துல என்ன பண்ணுவான்னு கேட்டால் தூண்டி விடுவான். ஒரு ஜாலியாக இருக்கணும்டா உனக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தூண்டி விடுவான். அதான் ஒன்னாம் சங்கத்தில் போட்டு துன்மார்க்கருடைய ஆலோசனையில் நடவாம.
ஆ
இப்படிப்பட்டவைகளை செய்கிறவர்களுக்கு தேவனுடைய நியாய தீர்ப்பு சத்தியத்தின்படியே இருக்கிறதென்று அறிந்திருக்கிறோம்.
ஆ ம் தேவனுடைய நியாயம் திரும்ப வந்துக்கிட்டே இருக்கும். நீங்கள் ப இது பார்க்க மாட்டீங்க. திடீர்னு ஒரு நாள் ஸ்ட்ரைக் பண்ணுவார். அக்கிரமத்தின் அளவுன்னு ஒன்று இருக்குது, அது நிறைவேறின உடனே he will strike. Our strike பண்ணும்போது பெரிய பிரச்சனையில் மாட்டிக்குவாங்க, அழுது அழுது கூப்பிடுவாங்க. அப்போ அவங்களுக்கு பதில் சொல்றதுக்கு ஆள் இருக்காது. ஆ
இப்படிப்பட்டவைகளை செய்கிறவர்களை குற்றவாளிகள் என்று தீர்த்தும் அவைகளையே செய்கிறவனே, நீ தேவனுடைய நியாயத்தீர்ப்புக்கு தப்பிக்கொள்ளலாம் என்று நினைக்கிறாயோ?
ம் நினைக்கிறாயா? ஃபர்ஸ்ட் இதை புரிஞ்சுக்கோங்க. We cannot judge others. If you start judging, somebody will judge you. Or God himself will start. Because நீ அந்த செய்யும் போது, அந்த செய்கையை செய்யும் போது, ஜட்ஜ் பண்ணும்போது நீயே உன்னை ஜட்ஜ் பண்ணிக்கிற. ஏன்னா நீயும் அப்படிதான் செய்யற. அப்ப நம்மளுக்கு அந்த இடத்துல தேவனுடைய தயவு தேவைப்படுது. அதான் போட்டிருக்கோம். இது தேவ தயவு உன்னை குணப்படும்படி உன்னை ஏவுகிறது என்று அறியாமல். இந்த மாதிரி நீ அவன் ஒருத்தன் தப்பு செய்யும்போது நான் எப்படி இருக்கிறேன் அப்படின்னு யோசனை பண்ணு. அவனை பத்தி பேசாதீங்க, எக்ஸ் ஒய் ஜெட்டை பத்தி பேசாதீங்க. நீ எப்படி இருக்கிற இன்னைக்கு? சரி, அவன் எக்ஸ் ஒய் ஜெட்டு தப்பு பண்ணிட்டான், நீயும் அதே தப்புல உழுறதுக்கு சான்சஸ் இருக்கு. இல்லாட்டி செய்துட்டே இருப்ப. இப்போ நான் அது இதுலேருந்து எப்படி தப்பிக்கிறது? நான் போறோம், என்னுடைய சோர்ஸ் கர்த்தர், நான் இயேசு என்னை ரட்சகர் என்று அறிந்திருந்தனால் அவர்கிட்ட போய் ஆண்டவரே என்னை பாதுகாத்துக் கொள்ளுங்க, நான் இந்த மாதிரி காரியங்கள் செய்யக்கூடாதபடி பாதுகாத்துக் கொள்ளுங்கன்னு கேட்போம், கேட்கலாம். ஸோ இங்க இருந்த ஒரு தேவதயவு நீ குணப்படும்படி உன்னை ஏவுகிறது என்று அறியாமல். அப்ப ஒருத்தன் தப்பு செய்யும் போது நம்ம பார்க்கும்போது என்ன நடக்கிறது? தேவதயவு உன்னை ஏவுகிறது, நீ ஒழுங்கா நடந்துக்கோ. ஆ அறியாமல் அவள் ஆ
அவருடைய தயவு, பொறுமை, நீடிய சாந்தம் இவைகளின் ஐஸ்வர்யத்தை அசட்டை பண்ணுகிறாயோ?
ம் அசட்டை பண்ணுகிறாயோ. அவருடைய தயவு, பொறுமை, நீடிய சாந்தம், இதை கேலி பண்றியா? பாத்தியா, சில பேர் பேசுவாங்க, அவன் நல்லா கெட்டது பண்றான், அவன் நல்லா இருக்கிறான். இல்லை, எத்தனை பேர் எத்தனை முறை நம்ம அதை பேசியிருப்போம். இதுக்கு ஆன்சர் எங்க இருக்குதுன்னா மல்கியா மூன்றாம் அதிகாரம் பதினாலா பதினாலாவது வசனம். ஆ
தேவனை சேவிப்பது விருதா?
ம்
அவருடைய கட்டளைகளை கைக்கொள்ளுகிற கைக்கொள்ளுகிறதினாலும் சேனைகளின் கர்த்தருக்கு முன்பாக துதி துக்கித்து நடக்கிறதினாலும் என்ன பிரயோஜனம்?
ம் ம் ஆ இதெல்லாம் பண்ணியெல்லாம் வேஸ்ட் தான், ஒன்றும் நடக்கலை. அநியாயம் பண்ணுறவன் பெருகிட்டே போகிறான், அவன் நல்லா வளர்ந்துட்டு போகிறான், நம்மக்கு ஒன்றும் நடக்க மாட்டேங்குது. இந்த மாதிரி பேச்சு சொல்கிறோம்ல. ஆ ஆ
இப்போதும் அகங்காரிகளை பாக்கியவான்கள் என்கிறோம்.
ஆ
தீமை செய்கிறவர்கள் திடப்படுகிறார்கள்.
ம்
அவர்கள் தேவனை பரீட்சை பார்த்தி பரீட்சை பார்த்ததிலும் விடுவிக்க பார்த்தாலும் விடுவிக்கப்படுகிறார்களே என்று சொல்லுகிறீர்கள்.
ம் பர்பர்ச்ச பார்த்தாலும் பார்த்தீங்கன்னா இப்போ எங்கே போகுது அக்யூசேஷன்? கர்த்தர் மேலேயே போகுது. என்னதான் பண்ணாலும் அவர் கண்டுக்க மாட்டார், நம்மளை ஒண்டி வச்சு செய்கிறாரு, இப்படிலாம் சொல்கிறாங்க. ஆ
அப்பொழுது கர்த்தருக்கு பயந்தவர்கள் ஒருவரோடொருவர் பேசிக்கொள்ளுவார்கள்.
ம்
கர்த்தர் கவனித்து கேட்பார்.
ம்
கர்த்தருக்கு பயந்த பயந்தவர்களுக்காக அவருடைய நாமத்தை தியானிக்கிறவர்களுக்காகவும்
ம் ஆ
ஞாபக புஸ்தகம் ஒன்று அவருக்கு முன்பாக.
கர்த்தருக்கு முன்பாக ஞாபகம் எப்பவுமே வச்சிருக்குது, அவர் ஒன்றும் மறக்க மாட்டார். நிறைய பேருக்கு என்ன தெரியுமா இந்த இது பார்க்குறோம், செல்ஃப் பிட்டி. இந்த செல்ஃப் பிட்டின்ற ஒரு பாவம் வந்து மனுஷனை பிடிச்சிக்கும். பிடிச்சிக்கிட்டு நம்மளுக்கு தான் இந்த சோதனை வருது, எல்லாமே நான் கஷ்டப்பட்டு பண்ணுறேன், ஒன்றுமே இல்லை, இப்படியெல்லாம் பண்ணி பேசினாலும் மற்றவன் ஒண்டி வளர்ந்துட்டு போகிறானே, நம்ம ஏன் வளர மாட்டேன்றோம்? அந்த அந்த கார் நீ சொல்கிற காரியத்தினாலேயே நீ கீழே போவ. இப்போ ரோமர் ரெண்டாம் அதிகாரத்துக்கு வாங்க. ஆ
இப்படிப்பட்டவைகளை செய்கிறவர்கள் குற்றவாளி என்று தீர்த்தும் அவைகளையே செய்கிறவனே, நீ தேவனுடைய நியாய தீர்ப்புக்கு தப் தப்பிக்கொள்ளலாம் என்று நினைக்கிறாயோ?
ம் ம் ஆ முடியாது, நீ மாட்டிக்கிற. ஆ
அல்லது தேவதயவு நீ குணப்படும்படி உன்னை ஏவுகிறதென்று அறியாமல் அவருடைய தயவு, பொறுமை, நீடிய சாந்தம் இவைகளின் ஐஸ்வர்யத்தை அசட்டை பண்ணுகிறாயோ?
ம் ம்
உன் மன கடினத்திற்கும் குணப்படாத இருதயத்திற்கும் ஏற்றபடி
இங்க என்ன சொல்றாரு? இந்த மாதிரி பண்றவங்களுக்கு எப்படி போட்டிருக்கு? மன கடினம் இருக்கு. ரெண்டாவது குணப்படாத இருதயம் இருக்கு. உன்னை கொடுத்த உடனே நீ என்ன பண்ற? கர்த்தருடைய கிருபையினால் என்று ரட்சிக்கப்பட்ட, இதை உணரல. நீ ரட்சிக்கப்படுறதுக்கு முன்னால் நீயும் ரொம்ப மோசமா இருந்த, அது உனக்கு தெரியல. ஆனா இங்க ஜட்ஜ்மெண்ட் விட்டுட்டு ஜாலியா இருக்கிற, ஆனா உனக்கு மன கடினம் வந்துருச்சு. ஆ
உன் மன கடினத்திற்கும் குணப்படாத இருதயத்திற்கும் ஏற்றபடி தேவனுடைய நீதியுள்ள தீர்ப்பு வெளிப்படும். கோபாக்கினை நாளிலே உனக்காக கோபாக்கினையை குவித்துக் கொள்ளுகிறாயே.
பார்த்தீங்களா? இப்படிதான் நம்ம ஒருத்தரை பத்தி குறை சொல்லும்போது இந்த பிரச்சனையில போய் மாட்டிக்கிறோம். இந்த மாதிரி மாட்டிக்கிட்டு அப்புறம் அதுக்கு வந்து நம்ம இது சொல்றோம்.
தேவ
இப்போ இன்னொன்று இன்னொன்று இப்போ வந்து இன்னொரு வசனத்தை வாசிப்போம். பத்தொன்பதாவது வசனம் பாருங்க. ரெண்டு ஒன்று ரோமர் ரெண்டாம் அதிகாரம் பத்தொன்பதாவது. ஆ
நீ உன்னை குருடருக்கு வழிகாட்டியாகவும் அந்தகாரத்தில் உள்ளவர்களுக்கு வெளிச்சமாகவும் பேதைகளுக்கு போதகனாகவும் குழந்தைகளுக்கு உபாத்தியவனாகவும் நியாயப்பிரமாணத்தின் அறிவையும் சத்தியத்தையும் காட்டிய சட்டமுடையவனாகவும் எண்ணுகிறாயோ
ஆ ஆ ம் ஆ ஆ ஆ எண்ணுகிறாயே. ஆ ம்
எண்ணுகிறாயே. இப்படியிருக்க மற்றவனுக்கு போதிக்கிற நீ உனக்குத்தானே போதியாமல் இருக்கலாமா?
பார்த்தியா? மற்றவங்களுக்கு போதிக்கிறதுக்கு முன்னால அதை நம்மளுக்கு போதிச்சுக்கணும்.
அதுதான் இங்கே கேட்குது. இப்போ எப்படி அதை செய்யணும்னு சொல்லி சொல்லுது. ஆ
களவு செய்யக்கூடாதென்று பிரசங்கிக்கிற நீ களவு செய்யலாமா?
ரைட். இதில் ஒன்றில் மாட்டிக்கோ. நம்ம களவு செய்யக்கூடாதுன்னா, களவுனா திருடு. நீ திருடாதே அப்படின்னு சொல்கிற போது நம்மளே நிறைய காரியத்தை திருடுறோம். எக்ஸாக்டாக ஒரு சாமான் எடுக்கிறது தான் திருடுன்னு நினைக்காங்க. டைமை வேஸ்ட் பண்ணுறதும் திருடு தான். கர்த்தர் நம்ம வாழ்க்கையில் கொடுத்துருக்க நேரத்தை வீணடிக்கிறதும் திருடு தான். அவர் எல்லாத்தையும் ஃபிட் பண்ணி இதை வந்து ஒரு மனுஷனுக்கு இந்த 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 ஆளுக்கு so and so X Y ஜெட்டுக்கு இவ்வளோ வருஷங்கள் கொடுக்குறேன், இதில் இருபது வரை இருபத்தஞ்சி வருஷம் தூங்குவான், தூங்கி அவன் இருக்கணும். இதை தவிர்த்து மிச்ச நேரமெல்லாம் இவன் வந்து இப்படி வந்து இந்த பிளான் போட்டு வச்சிருப்பார் அவனுக்கு. அவன் அதில் திருடுவான் பிசாசோட சேர்ந்துட்டு தான் டைமை வேஸ்ட் பண்ணுவான். இப்போ அது அது பேரும் திருட்டு தான். அதனால தான் வேணும் நம்மளுக்கு தேவ ஞானம் வேணும். கர்த்தரை பற்றி அறியும் போது தான் இதெல்லாம் வரும். தேவ ஞானம் வேணும், விவேகம் வேணும், எப்படி புத்தி புத்திசாலியாக நடக்கணும்னு சொல்லிட்டு வரணும். ஏனென்றால் ஃபஸ்ட்டு ஒரு திருடுறது பயங்கரமான திருட்டு என்ன தெரியுமா? Time robbing time. God has mercifully given us time. ஆக்சுவலாக அன்னைக்கு அன்னைக்கு யாரோட பேசிட்டு இருந்தேன், அப்போ சொன்னாங்க, பேசிட்டு போது சொன்னாங்க, நெக்ஸ்ட்டு மோமெண்ட் உனக்கு என்ன நடக்கும்னு தெரியுமா? தெரியாது. ஆனால் ஒருத்தருக்கு தெரியும் நம்மளுக்கு என்னென்ன நடக்க போகுது. நம்ம திட்டம் போடுகிறோம், பிளான் பண்ணுறோம், இந்த காரியத்தை செய்யணும்னு செய்கிறோம். ஆனால் கர்த்தருக்கு தெரியும் நம்மளால முடியுமா முடியாது. ஆனால் நம்ம அவர்கிட்ட ஆலோசனை செய்து, ஆண்டவரே நாங்கள் இதை செய்ய போகிறோம், உங்களுக்கு சித்தமானால் வாய்க்கிட்டோம் அப்படின்னு சொல்றது நல்லது. ஆனால் இங்க இடத்துல டைமை ராப் பண்ணுறோம் தெரியுமா? ஒரு ஃப்ரெண்ட்ஸை நம்ம போயிட்டு அப்படியே போயிட்டு ஒரு ஜாலியாக ஒரு இது பண்ணிட்டு வரோம். நீ யாரோட பழகுற? நான் முந்தையே சொல்லியிருக்கேன், விவேகமுள்ள மனுஷன் விவேகியே ஃப்ரெண்டாக தொல்லை செலக்ட் பண்ணுவான். அங்கே யோபோட ஃப்ரெண்ட்ஸு நல்லவங்க தான், ஆனால் என்ன பண்ணாங்க? குறை சொன்னது, குறை சொல்ல சொல்லிட்டாங்க. இப்போ நெக்ஸ்ட் என்ன சொன்னாங்க? நீ குற்றவாளின்ட்டாங்க.
ஃப்ரெண்ட்ஸ் இப்படித்தான் செய்வாங்க. அதனால நீ யாரை உன் நண்பராக வைத்துக்கொள்ள விரும்புகிறாய்? நான் எனக்கு எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ஃபெய்த் லெவல் எப்படி இருக்கோ அவங்களோட மூவ் பண்ணு. அந்த மாதிரி மூ அந்த ஆட்களோட மூவ் பண்ணாமல் நீ உனக்கு குறைவாக உள்ள, இப்போ வந்து ஒரு சின்ன உதாரணம் சொல்கிறேன். நீ இப்போ ஒரு பன்னெண்டாம் கிளாஸ் படிக்கிற, ஒன்றாம் கிளாஸில் போய் உட்காந்தா என்ன இருக்கும் சொல்லுங்கள்? யாராவது பதில் சொல்லுங்க. இல்லை இல்லை அவங்க சொல்லட்டும். இல்லை நீங்கள் டிகிரி முடிச்சிட்டீங்க, டிகிரி எல்லாம் முடிச்சிட்டீங்க, எல்லாத்தையும் படித்து முடிச்சிட்டீங்க. இப்போ நீங்கள் போய் திருப்பி ஒன்றாம் கிளாஸில் சேரணும் நீங்கள். ஆ அது மாதிரி தான் நம்ம இருக்கிறோம். உன்னுடைய விசுவாசத்துக்கு ஏற்ற மாதிரி இருக்கிறவங்களோட நீ சேராம நீ போய் வேற ஒரு இடத்துல சேரும்போது உன்னை இப்படிதான் ஆண்டவர் என்ன சொல்வாரு? இப்போ சொன்னீங்களே என்ன வார்த்தை? லூசுன்னு. இங்க களவு அப்படின்ற வார்த்தை robbing time. We rob time from God, we rob our own timing. அப்படின்னா எவ்வளோ ஃபூலிஷாக இருக்கும். எப்படி கர்த்தர் நம்மளை வளர்க்கணும்னு வச்சிருந்தாரோ அதை விட்டுட்டு நம்ம பாட்டுக்கு நம்ம இஷ்டத்துக்கு செய்துட்டு கர்த்தாவே இதெல்லாம் எனக்கு ஏன் நேரிட்டதுன்னு அவர்கிட்டயே போய் சொல்லுவோம். அவர் என்ன பண்ணுவார்? Freedom of choice is ours. ஒரு ஆளுக்கு என்கிட்ட வந்து கேட்டது, இதெல்லாம் நான் செய்வேன்னு தெரிஞ்சு கர்த்தர் அதை தடுத்திருக்கலாமே. எப்படி தடுப்பார்? எந்த மனுஷனையும் அவர் கண்ட்ரோல் பண்றதில்லை. அவரவன் தன் சுய இச்சையின்படி இழுப்புண்டு பாவம் செய்கிறான். பாவம் பூர்ணமானது மரணத்தை பிறப்பிக்கும். இப்படிதான் பைபிள் சொல்றது. சரி, இப்ப வந்து களவு மற்றவங்களுக்கு போதிக்கிறேன், டேய் நீ திருடாத அப்படின்னு நினைப்போம். நம்ம சொல்றது சில்லறை திருடுறது ஒண்டி தான் திருடுறோம், டைமை திருடுறோம், எல்லாத்தையும் திருடுறோம். அப்ப நம்ம பேசக்கூடாது, வாயை மூடிக்கொண்டிருப்பதே நலம். இப்ப ரைட், களவு செய்யக்கூடாது என்று பிரசங்கிக்கிறேன். நீ களவு செய்யலாமா? இப்ப பிரசங்கம் பண்றவங்களாம் ஜாக்கிரதையா இருக்கணும். நேற்று ஒரு வசனத்தை படித்தோம், மற்றவங்களுக்கு பிரசங்கிக்கிற நானே ஆகாதவனாய் போடா போகாதபடிக்கு அடக்கி வச்சுக்கிட்டேன். சரி, அடுத்த வசனம் பாருங்க.
விபசாரம் செய்யக்கூடாதென்று சொல்லுகிற நீ விபசாரம் செய்யலாமா?
ஆ ஆ
விக்கிரகங்களை அருவருக்கிற நீ கோவில்களை கொள்ளையிடலாமா?
ஆ பத்தியா, அடுத்தவன் வீட்டில் பூந்துட்டு அவன் நகையை ஆட்டையை போடலாமா? எங்கே முடிக்கிறார் பார்த்தீங்களா? உடனே இதை நம்ம ஆளுங்க என்ன சொல்லுவாங்க, இதெல்லாம் பழைய ஏற்பாட்டிலேருந்து எடுத்து சொல்லுது, புதிய ஏற்பாட்டில் அப்படி இல்லை, நீ என்ன வேணால் பண்ணலாம், இல்லை நீ எதுவும் பண்ண முடியாது. சரியா? ஆ
நியாயப்பிரமாணத்தை குறித்து மேன்மை பாராட்டுகிற நீ நியாயப்பிரமாணத்தை மீறி நடந்து தேவனை கனவீனம் பண்ணலாமா?
பார்த்தீங்களா? இந்த நியாயப்பிரமாணன்ற வார்த்தை எடுத்துட்டு வேத பிரமாணத்தை பற்றி பெருமை கொள்கிற நீ, ஓகே, என்ன பண்ணலாம்? வேத பிரமாணத்தை மீறி நடந்து தேவனை கனவீனம் பண்ணலாமா? இப்படிதான் பிரமாணம் இருக்குது. இப்ப இந்த பிரமாணத்தை மீறி நடக்கிற நாம எப்படி இருப்போம்? இதெல்லாம் தான் நம்ம படிக்கணும். கர்த்தரை பற்றி அறியறதுன்னு சொன்னா, we are dealing with a supernatural person. அவர்கிட்ட நம்ம டீல் பண்ணும்போது அவரை பற்றி முழுமையாக அறிஞ்சிக்கணும்.